ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது நவராத்திரியை பற்றிய சிறப்பு பதிவு. நவராத்திரி அம்பிகையை வழிபாடு பண்ணுறதுக்குரிய மிக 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 முக்கியமான காலம் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த ஒரு மிகைப்படுத்தலுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்களுமே அம்பாளை நாம் நம்முடைய வீட்டில் எழுந்தருளை பண்ணி மனம் உருகி கண்ணீர் பெருகி யார் ஒருத்தர் மனசார வழிபாடு பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற இன்னல்கள் துன்பங்களை எல்லாவற்றையுமே போக்கி அம்பாள் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தருவாள் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த நவராத்திரி வழிபாடு எப்படி துவக்கணும், கொலு வச்சு வழிபாடு செய்கிறது எப்படி, கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது எப்படி அப்படின்னு நம்ம கடந்த நான்கு வருடங்களாகவுமே பதிவுகள் கொடுத்துக்கிட்டே தான் வரோம். அதோட லிங்கை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகிஷாசுரனை வதம் பண்ணுறதுக்காக அம்பாள் மேற்கொண்ட தவக்காலம் தான் இந்த நவராத்திரி காலம். இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாள் அனைத்து விதமான சக்திகளையும் பெற்றதுனால இந்த நவராத்திரி காலத்தில் நாம் தினமுமே அம்பாளை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய வாழ்விலே ஏற்படுகின்ற தடைகள் தாமதங்கள் எல்லாமே பொடி பொடியாக விலகும், தவிடு பொடியாக விலகி நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நவராத்திரியை பற்றி முதல் மூன்று நாட்கள் நாம் இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை துர்கா தேவியாக வழிபாடு பண்ணுறோம். இரண்டாவது மூன்று நாட்களில் நாம் லக்ஷ்மி தேவியாக வழிபாடு பண்ணுறோம். மூன்றாவது மூன்று நாட்களில் நாம் சரஸ்வதி தேவியாக வழிபாடு பண்ணிட்டு வரோம். இப்போது இந்த ஒவ்வொரு நாளுமே அம்பாளை நம்ம எந்த ரூபத்தில் வழிபாடு பண்ணுறோம், ஒவ்வொரு நாளுமே நாம் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன, மலர்கள் சார்த்த வேண்டிய மலர்கள் என்ன, வஸ்திரம் என்ன, அந்த அதனுடைய நிறம் என்ன, இது எல்லாமே நாம் கடந்த நான்கு ஆண்டு பதிவுகளில் கொடுத்துக்கிட்டே தான் வரோம். எது எப்படி இருந்தால் என்னங்க, நாம் நம்மளால் இயன்ற அளவு நம்மளால் என்ன முடியுமோ அதை நாம் நம்முடைய தாய்க்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய தாய் வேண்டான்னு சொல்வாளா என்ன? அதனால் இந்த சாஸ்திரங்கள் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னாலுமே உங்களால் இயன்றால் நீங்கள் அதை கடைப்பிடிச்சு அதற்கு தகுந்த போல அந்த நாளுக்கு தகுந்தாற் போல உங்களால் இயன்றால் அதே நெய்வேத்தியத்தை படைச்சும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம், தப்பில்லை. அப்படி உங்களால் முடியலை அப்படின்னா தினமுமே காலையிலையும் மாலையிலையும் உங்களால் என்ன இயலுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை சாற்றி அம்பாளை அம்பாளுடைய திருநாமத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி மனசார நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா இதனுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு விஜயதசமியிலிருந்தே தெரியும் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா அதை நம்ம இந்த பதிவின் மூலமாக சொல்லி தெரியக்கூடாது, நீங்களே உணர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது தினமுமே அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், துர்கா அஷ்டகம், தேவி மகாத்மியம், லலிதா திரிசதி, ஷியாமள தண்டகம் இந்த மாதிரி ஸ்லோகங்களெல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸ்லோகமெல்லாம் தெரியாது அப்படின்னா ஒரே ஒரு ஸ்லோகம் துர்கா ஸ்லோகம். ஏன்னா வடநாட்டிலலாம் இந்த ஒன்பது நாட்களுமே அம்பாளை துர்கையாவே பாவித்து வழிபாடு செய்கிற வழக்கமும் உண்டு, நவதுர்கை வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் துர்காதேவியோட காயத்ரியை சொல்லியும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா காயத்ரியை சொல்லியும் நீங்கள் ஒன்பது நாளும் வழிபாடு செய்யலாம். இந்த துர்கா காயத்ரியும் என்னால் வழிபாடு செய்ய சொல்லி வழிபாடு செய்யறதுக்கு தெரியல அப்படின்னா அம்பாளுடைய திருநாமங்களை நூற்றி எட்டு தடவை சொல்லி வழிபாடு செய்யலாம். அம்பாளுக்கு ஒரு நாமமா ரெண்டு நாமமா கோடானு கோடி நாமங்கள் இருக்குது. அத்தனை நாமத்தில் உங்களுக்கு எந்த நாமம் பிடிக்குமோ அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. எந்த நாமமும் எனக்கு வரலை அப்படின்னா ஆதிசக்தி பராசக்தி ஓம் ஆதிசக்தியே நமகங்கிற அம்பாளோட ஓம் லலிதா மகா திரிபுர சுந்தரியே நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி மனசார வழிபாடு பண்ணி தினமுமே அம்பாளுக்கு துப தீப ஆராதனைகளெல்லாம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. நைவேத்தியத்தை பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்படி இந்த ஒன்பது நாட்களுமே அம்பாளுக்கு காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி உங்களால் இயன்ற நைவேத்தியத்தை படைச்சு அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அனைத்து உயிர்களுக்கும் தாயாகிய லோகமாதா ஜெகன்மாதா நமக்கும் தாய்தானே, நம்முடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். மனசார மன தூய்மையோட உண்மையான பக்தியோட வழிபாடு செய்கிறவங்களை அந்த தாய் என்னைக்குமே கைவிடுறது இல்லைங்க. அதனால் இந்த நாட்களை தவற விடாதீங்க. ஒன்பது நாட்களுமே அம்பாளை வழிபாடு பண்ணி பத்தாவது நாளில் லலிதா மகா திரிபுர சுந்தரிய வெற்றி திருநாளில் விஜயதசமியில் நாம் கொண்டாடுவோம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.